வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வர இருக்கிற அக்ஷய திருதிகைக்கு வந்து நம்ம வந்து என்னெல்லாம் வந்து வாங்கணும், அப்படி வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மங்களகரமான வாழ்வு வந்து கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அன்று வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதிகை அன்று வந்து பார்த்திங்கன்னா மொச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கண்டிப்பாக வந்து வாங்கணும். கொஞ்சமாவது வந்து பார்த்திங்கன்னா மொச்சையை வந்து வாங்கிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகியது கல்லுப்பு. கல்லுப்பு வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி தான் ஆகணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு அழைச்சிக்கிறதா வந்து ஒரு ஐதீகமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வந்து கல்லுப்பு வந்து கட்டாயமாக வந்து வாங்குகிற மாதிரி வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வந்து நீங்கள் வந்து வாங்கி வந்து அன்று வந்து கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா வந்து இனிமையான ஒரு நாள் இல்லையா, அன்றைக்கி மங்களகரமான நாள் இல்லையா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாவது வந்து வெல்லம் இல்லைன்னா கொஞ்சமாவது வந்து சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை ஏதோ ஒன்று வந்து நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து வாங்கலாம். அதில் வந்து நீங்கள் வந்து சாமிக்கு வந்து பூஜை செஞ்சுட்டு நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வந்து வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா அன்று வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக வந்து அன்று வந்து நகை வாங்குகிறாங்க அப்படின்னா அன்று வந்து ரொம்ப மங்களகரமான நாள். அதனால் வந்து அன்றைக்கி வந்து நம்ம எந்த விஷயத்த பண்ணாலுமே வந்து அந்த விஷயம் வந்து திருப்பி திருப்பி நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அதனால வந்து பார்த்திங்கன்னா அன்று வந்து தங்கம் வந்து வாங்கும்போது அந்த ஆண்டு முழுவதுமே நம்ம வந்து தங்கம் வாங்கி செல்வ செழிப்போடு இருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா அன்று வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்கு வந்து அன்று தான் வந்து அட்சய பாத்திரத்தை வந்து வழங்கினார். அட்சய பாத்திரம் வந்து அள்ள அள்ள குறையாத சாப்பாடு வந்து இருக்கிற பாத்திரம் என்னது அட்சய பாத்திரம். அன்று தான் வந்து கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்கு வந்து வழங்கிய நாள். அதனால வந்து பார்த்திங்கன்னா அன்று வந்து மிகவும் வந்து சிறப்புக்குரிய நாள். அது மட்டும் இல்லாமல் அந்த நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு மூணு பேருக்காவது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தானம் வந்து பண்ணணும் போது நம்மளுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து மிகவும் வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து எந்த அளவுக்கு தங்கம் வாங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு வந்து மற்றவருக்கு வந்து வாங்கி கொடுக்கணும். அதில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து அதிகமாக பண்ணணும். நம்மளால் வந்து தங்கம் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, அதை நினச்சி வந்து நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது. ஏன்னா இந்த வருஷம் வாங்க முடியலனாலும் மேபி அடுத்த வருஷம் வந்து நிறைய வந்து வாங்க முடியும். அந்த ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். தங்கம் வாங்க முடியலை அப்படின்னு வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா வந்து நம்மளால் வந்து என்ன வந்து முடியுமோ அதுதான் வந்து நம்மளால் வந்து பண்ண முடியும். நம்மளால் முடியாததை வந்து நம்மளால் வந்து பண்ண முடியாது. அதை வந்து நம்ம வருத்திக்கிட்டு நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்க முடியாது. ஒரு விஷயத்தை நம்ம வந்து வருத்திக்கிட்டு நம்ம வந்து அந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்றது வந்து எந்த விதத்துலையுமே வந்து அது வந்து கரெக்டாக வந்து இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து தானம் பண்ணுறது அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து முடியும். ஏன்னா வந்து அதுக்கு ரொம்ப அதிகமாகலாம் செலவாக போகிறதில்ல, ரொம்ப வந்து கம்மியாக தான் செலவாக போகுது. அதோட புண்ணியம் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. செல்வத்தை வந்து நீங்கள் எவ்வளோ சேர்க்கணும்னு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே அளவுக்கு புண்ணியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கணும். ஏன்னா வந்து செல்வம் வந்து கைமீறி போனாலும் புண்ணியம் வந்து கைவிட்டு போகாது. எப்போவுமே வந்து அது வந்து தலையை வந்து நம்மளை வந்து காப்பாற்றும் எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி. நான் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதிகை நாள், நேரம், வழிபாட்டுக்குரிய நேரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொல்லியிருக்கேன். அக்ஷய திருத்திகை வந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது மாலை ஐந்து முப்பத்தி ஒன்றுலேருந்து பிற்பகல் பன் இரண்டு பன்னிரெண்டு மணி வரை வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருத்திகை வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வழிபாட்டுக்கு உண்டான நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை ஐந்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு இருபது வரையும், பிற்பகல் பன்னிரெண்டு இருபது வரையும் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருத்திகைக்கான வழிபாட்டு நேரம் வந்து இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விளக்கேற்றி நீங்கள் வந்து முடிந்த நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வந்து சாமிக்கு வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். நீங்கள் வந்து எப்போதுமே வந்து குறையில்லாமல் நிறைவோடு இருக்க என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.